ஹாய் குட்டீஸ், எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம கேட்க போறது மிகவும் அழகான ஒரு அட்வென்ச்சரான கதை. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். குடியரசு தினம்னா என்னன்னு தெரியுமா? நம்ம நாட்டுக்கு சட்ட விதிகள்லாம் கொண்ட ஒரு பெரிய புத்தகம் அந்த நாளாம் குட்டீஸ். அதுக்கு பேரு அரசியல் அமைப்புன்னு சொல்றாங்க. அது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்துச்சு. அதனாலதான் நம்ம வருஷம் வருஷம் குடியரசு தினம் கொண்டாடுறோம். சரி, ஓகே, நம்ம கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான கிராமத்துல நிறைய செடி கொடிகள், அதுல குட்டி குட்டி சிட்டுக்குருவிகள். சிட்டுக்குருவிலாம் பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? அது நம்ம காலையில தூங்கி எழுந்தோடனே ரொம்ப அழகா கத்தும், சவுண்ட் விடும். அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது மைண்டு ரொம்ப காமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிராமத்துல வேலுன்ற ஒரு குட்டி பையன் வாழ்ந்து வந்தானாம். அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப சுறுசுறுப்பாவும் இருப்பான், உங்களை எல்லாரும் மாதிரியும். அவனுக்கு தேசிய கொடி மேல ரொம்ப ஆசை. அப்பா அப்பா, நான் கொடி வரைகிறேன், அம்மா கொடியை பார்த்து மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு தினமும் அந்த கொடி பத்தியே பேசிட்டு இருப்பான். வேலுவோட நல்ல ஃப்ரெண்டு யாரு தெரியுமா? அது வேற யாரும் இல்ல, ஒரு குட்டி சிங்கா. டாக் தான். சிங்கா எப்பவுமே வேலு விட்டு பிரியாது. ஒரு நாள் பள்ளியில ஆசிரியர் சொன்னாங்க, பசங்களா நாளைக்கு குடியரசு தினம், எல்லாரும் நீட் அண்ட் கிளீனா ட்ரெஸ் அழகா அயன் பண்ணி போட்டுட்டு வரணும், கன்ஃபார்மா கொடி குத்திட்டு வரணும். நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல கொடியேற்ற போறோம், அதுல டான்ஸு, ஆடல் பாடல் எல்லாமே இருக்கு, நாடகம்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னோடனே வேலுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அவன் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சானாம். அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு போய் ஒரு அழகான தேசிய கொடி வரைய ஆரம்பிச்சானாம். அதுல அசோக சக்கரம் இருக்குல்ல குட்டீஸ், அதை அழகா வரைஞ்சி வட்டமா அழகா வரைஞ்சானாம். அன்னைக்கு நைட் என்னாச்சான், பயங்கர இடி மின்னல் காத்துன்னு ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சான். அவனுக்கு ரொம்ப சோகமாயிடுச்சான். ஐயோ நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போய் படுத்தானாம். மறுநாள் காலையில வேலு சீக்கிரமா ஏஞ்சி வந்து வெளியில பார்த்தானாம். ஆனா அப்பயும் மழை லைட்டா பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சான். தண்ணி எல்லாம் இருந்துச்சான் ரோடு ஃபுல்லா. அப்புறம் அவன் ரொம்ப கவலைப்பட்டுட்டு, இன்னைக்கு நம்ம எப்படியாவது ஸ்கூலுக்கு போகணும், கண்டிப்பா மழை நின்னுடும், நம்ம இன்னைக்கு விழாவை நல்லபடியா பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனானாம். சிங்காவும் அவன் பின்னாடியே போனுச்சான்.
ஸ்கூலுக்கு போனதும் எல்லாரும் கிரவுண்ட்ல அங்கேயும் இங்கேயுமா நின்றுட்டு இருந்தாங்களாம். என்ன ஆச்சுன்னு பார்த்தா டீச்சரோட முகம் ரொம்ப கவலையா இருந்துச்சாம். அங்க உள்ளவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம், கொடி வச்சிருந்த பெட்டியை காணோம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். எங்க போச்சு, யார் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு தெரியலையாம். அவனுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சாம். ஒரு ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி நின்னுட்டானாம். அப்புறம் வேலு என்ன பண்ணா, டீச்சர்கிட்ட போய், டீச்சர் டீச்சர் என்ன ஆச்சு, கொடி எங்க வச்சீங்க, நான் வேணா தேடி எடுத்துட்டு வந்து தரட்டுமா அப்படின்னு கேட்டானாம். டீச்சர் சொன்னாங்களாம், நான் அதை ஒரு பாக்ஸில் தான் வச்சிருந்தேன் வேலு, அது எங்க மிஸ் ஆனுச்சு, யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். அது நம்ம தேசிய கொடி டீச்சர், அதை நம்ம காப்பாத்தியே ஆகணும், நான் வந்து எப்படியாவது அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரேன். டீச்சர் சொன்னாங்களாம், வேலு மழை பெய்யுதுப்பா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வா அப்படின்னு சொன்னாங்களாம். வேலுவும் சிங்காவும் அந்த பக்கமா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனாங்களாம். அங்க ஒரே இருட்டா இருந்ததாம். மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, பயங்கர இருட்டா இருந்ததாம். அந்த சைடு பொறுமையா நடந்து போனாங்களாம். காலு சேத்துல சிக்கி வழுக்குச்சான். டாகு வந்து என்ன பண்ணுச்சான், அங்கேயும் இங்கேயும் தேடி சுத்தி சுத்தி பார்த்துட்டு மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போனுச்சான். அப்புறம் ஒரு இடத்துக்கிட்ட போய் நின்னுட்டு வா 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 அப்படின்னு கத்துச்சான். அதை பார்த்த வேலு அந்த பக்கமா வேடு ஓடி போய் நின்னானாம். அந்த இடத்துல ஒரு மரப்பெட்டி சேத்துல சிக்கி கடந்துதான். அத பொறுமையா கஷ்டப்பட்டு இழுத்து எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அங்க கொடி இருந்துச்சாம். அவனுக்கு ரொம்ப நிம்மதியாயிடுச்சான். அப்பாடா கொடி கிடைச்சிருச்சு, நம்ம தேசிய கொடிய காப்பாத்திட்டோம் அப்படின்ட்டு அழகா எடுத்து அதை அழகா மடிச்சு அது மேல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் தொடச்சி பத்திரமா அவன்கிட்ட வச்சுக்கிட்டானாம். அதுக்கப்புறமா வேலு கிரவுண்டுக்கு அந்த பொட்டியை எடுத்துக்கிட்டு ஓடி போய், டீச்சர் கொடி கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னான். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வேலுவை பாராட்டினாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மழை நிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூரியன் இருக்கார்ல, அவர் குட்டியா வெளியில வந்து எட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து கொடி ஏற்றுனாங்க.
கொடி மேல ஏற ஏற வேலுவோட மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறமா எல்லாருமா சேர்ந்து ஜனகணமன ஓதி பாட்டு பாடினாங்க. பாடி முடிச்சதும் டீச்சர் சொன்னாங்க, பசங்களா, குடியரசு தினம்னா விழா மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒற்றுமையா பொறுப்போட நாட்டுப்பற்றோட இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேலு சிங்காவை பார்த்து சிரிச்சான். நம்ம கொடியை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொன்னான். சிங்காவும் பெருமையா நினைச்சி.
Subscribe for more videos.